இல்ல இது முத்திர்த்துக்கடை ஆ கடைவ இடைச்சல மண்ணே ஆந்தே ஏன் கெம்மத்த நன்கு நினு பேட அது சரிப்பா கொடுக்கு ஆட் ஏன்னு

हं आ तमा तमन न हड हड दा लेखा मारत न बा लेखा मार मरे ना माझ्या समोरचली हे निंगा हे என்னடா ஆரறோ ஒண்ணு நாடி கே ஏலே எலிஸ்ரோ மாரே சிலக்கது இல்ல எலி சிலாத்து இருக்கோ இங்கயா போனி கரடி கேஷோட் நாடலिती ஊதுகொடி நாடி தக்க கரடி தக்க கரடி நானே அதை தள்ளி நிக்கிட்டே பாரு இதுருக்கு பாரு அது வந்து தின்ற மாரே இருதடா இல்ல தஜி நோட் நாமோ இமாரே ஹேட் சேவே அய் வரவே தோ தின்ற தின்றதனுடு ஜவத்தே ஹேட் சேதேன விடலே मारकोंடி ஏ மாரே ஏ मारினதே என்ன கேரண்டி எல கேಳ್ತಿயே கேಳ್ತಿளே எலிஜி கேಳ್ತಿளே

பெட்ட 1000 சம்பாதிக்க போனதுன நான் நான் அந்த பணம் அரை பண்ணினேன் இந்த கேடக்கு போன் வாஸ்தான் நம்பர் நம்பர் கொடுப்பீச்சோ நம்பரா 10 6